அதுக்கு அடுத்து கிட்டத்தட்ட எனக்கு பிடிச்ச எல்லாமே சொல்லிட்டேன். நம்ம வந்து இது வந்து இந்த தேர் எல்லாருமே இது வந்து சாத்தியப்படுறதுக்கு காரணம் எல்லாருமே அந்த தேரை வடம் பிடிச்சு இழுத்துட்டு போறது தான். அதுக்கு தேரா இருக்கக்கூடிய ஸ்டீஃபன் சார் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். லீடர்ஷிப் குவாலிட்டி யாரோ கூட சொன்னாங்க, கண்டிப்பா அதை க கத்துக்கணும். நான் இந்த நிகழ்ச்சியில அடிக்கடி விட்டு போனா கூட திரும்பி வரணும்னு நினைக்கிறதே வந்து காரணம் அதுதான், அந்த கன்சிஸ்டன்சி அப்படின்றத நான் ஸ்டீஃபன் சார் கிட்ட இருந்தா கத்துக்கிறேன். அந்த லீடர்ஷிப் இங்க எவ்வளோ பிரச்சனை இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அவர் வந்து கரெக்டா ஃபுல் இது பண்ணுவாரு, கட் பண்ணுவாரு, இதை பேசக்கூடாதுன்னாரு. ஆனா அது ஒரு கைண்டா சொல்லுவாரு. அது எப்படிதான் அவருக்கு மட்டும்தான் சாத்தியமா என்னன்னு தெரியல. ஆனா அதை நான் லேர்ன் பண்ண நினைக்கிறேன். ஸோ இப்போ இப்போ கொஞ்சம் சிலது நான் வந்து அந்த மாதிரி கத்துக்கிறேன். உம் ஓகே, வேணாம்னா வேணாம், இப்ப என்னால வர முடியாதுன்னா வர முடியாதுன்றதை எப்படி பண்ணலாம் அந்த மாதிரி. இதுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசன் நீங்க சார். அதுக்கு இவங்க எல்லாருமே உங்களுக்கு கூட நின்று சரியா வடம் பிடிச்சி சரியான அளவுல பயணிக்கிறதுனாலதான் இதெல்லாம் சாத்தியமா இருக்கு. அதனால எனக்கு வந்து நான் உண்மையில சொல்லணும்னா எனக்கு கூட்டு குடும்பம் ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு லைஃப்ல வாய்க்கல. நான் இதை என்னோட குடும்பமா தான் பாக்குறேன். எனக்கு வந்து ஆஹ் பெரியவங்க எல்லாரும் எனக்கு கூட இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி அது ஒரு தைரியத்தையோ சந்தோஷத்தையோ. எனக்கு தாத்தா பாட்டிலாம் எனக்கு க்ளோஸா இல்ல, தாத்தா பாட்டி இல்ல, ஆஹ் தாத்தா பாட்டி நாங்க உங்களை சொல்ல வரல, ஒரு கூட்டு குடும்பம் இருந்தா எல்லாரும் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு எப்பவுமே ஒரு மனதுக்கு ஒன்றின ஒரு இது. ஆனா எல்லாருமே ஒவ்வொரு துறையில ஜாம்பவானா இருந்துட்டு அது டவுன் டு எர்த்தா இருக்கீங்கல்ல, அது வந்து எனக்கு நான் ரொம்ப அட்மையர் பண்ற விஷயம் அது. ஏன்னா எல்லாருமே இங்க இருக்க யாருமே இது கிடையாது, எல்லாருமே அவங்களோட நான் ஒரு சின்ன எறும்பு அம்மா சொன்னாங்க, அதை விட அணுவை விட தொலைத்து இது சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு நான் உங்களோட இருக்கேன். என்னையுமே நீங்க ஒரு இதா எடுத்துக்காம, நான் ஒண்ணுமே கிடையாது உங்க முன்னாடி எல்லாம், ஆனா என்னையுமே நீங்க கூட சேர்த்து இழுத்துக்கிட்டு போறதுக்கு நான் என்னன்னைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். நன்றிங்க சார். இந்த நம்மளுடைய தளம் வந்து இன்னும் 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 விரிவடையணும். எனக்கு வந்து என்னன்னா இளைஞர்கள் கிட்ட போய் இது சேரணுங்கிறதான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. ஏன்னா நம்ம வந்து பேசுற தலைப்புகளே வேற, நம்ம இதுல ஆஹ் இங்க ஆரம்பிச்சு எங்கேயோ நான் ஏற்கனவே நான் பேசின வீடியோலயே நான் பார்த்தேன், அப்ப சர்ச் பண்ணேன், இல்லைன்ற டாபிக்கே இல்லை. அப்படி ஒரு தளம் இருக்குங்கும் போது இதை இளைஞர்கள் நிறைய பேர் பயன்படுத்தணுங்கிறதான் என்னால முடிஞ்ச வரைக்கும். ஆஹ் அதை நான் வந்து என்னோட குழுவுல நம்மளோட இதை என் குழுல நான் பயணிக்கிறதே இல்லை, ஆனா நான் இதை தான் நம்மளோட வீடியோஸ் தான் நான் அடிக்கடி நான் போட்டு வாங்க வாங்கலாம் நான் கூப்பிட்டுட்டே இருப்பேன். நன்றி நன்றி நன்றிங்க சார்.